அலைக்கும் மை மக்களே. இன்றைக்கி மார்னிங் வந்து மண்டபஜிலி நல்ல ஐஸ் போதையில் வந்து லைவ் ஒன்று போட்டார். யாருக்குமே பயம் இல்லை, நான் கட்டாரில் இருக்கிறேன், என்னைய வந்து அவரோட செட்டொண்டுக்கு சொல்லி அவரோட உலமாக்கலாம், அவரோட மலக்குமார்களெல்லாம் மீக்கிறாங்களாம், அவருக்கு உலகம் முழுக்க ஆள் வலிக்கிறாங்களாம், அவங்கக்கிட்ட சொல்லி என்னைய வந்து டீபோர்ட் பண்ணி தூக்குவானோ.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசியிருக்கனே.
எங்கேருந்து? கட்டார்லேருந்து. இப்போ ரெண்டாவது லைவ் வந்திருக்கிறாரு, தெளிவாகின போகிறோம். இப்போ போதை தெளிஞ்சிடுச்சு, ஐயையோ தெரியாமல் நான் பேசிட்டேனே, எல்லாம் என்ன வண்டவாளத்தில் தான் நானே தண்டவாளத்தில் ஏற்றி அனுப்பிட்டேனேன்னு. இப்போ நல்லவன் மாய் ஃபேஸை கெட்டப்பை மாற்றி அந்நியனாக இருந்தவர் ஐஸ் அடித்து இப்போ அம்பியா மாறி பேசுகிற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து நூறு நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா.
முதல்ல வீடியோ பார்த்த பிறகு எங்களோட டீம் மெம்பர்ஸ் அதுக்கு பதில் தருவாங்க. கடைசியில் நான் வாரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என் ஃபேஸ்புக்கில் லைவ் பவலும் போட்டேன், பவல் அதுக்கு ரிப்போர்ட் அடிக்கிறாங்க. நான் சில விஷயத்த சொல்லுறேன், உண்மைக்கு எல்லாரும் கேட்டுக்கோங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசியெல்லாம் வேலை இல்லை. எனக்கு மாற டென்ஷன். நீங்கள் செய்கிற வேலை வீடியோ எடுத்து கேவலப்பட்டு படுத்தி லண்டன்ல இருந்து ஒரு ஒரு ஊர்ல சுவிட்சர்லாண்ட்ல இருந்து கத்துற நீங்க டிக்கெட் போட்டு srilanka வாங்க. srilanka வந்து அப்படி இல்லாட்டி உங்களோட குடும்பத்தை அனுப்பி வைங்க. உங்களோட குடும்பத்தை அனுப்பி நான் செஞ்சுக்கிற வேலையெல்லாம் போய் பாருங்க. ஒரு மதரசா, இன்னொரு மதரசாக்கு சோலா பவர், எத்தனையோ குடும்பத்தோட எல்லாம் போய் சர்ச் பண்ணுங்க. ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணி இதுல எதுவும் தவறு இருந்தா போய் சிஐடிட்ட கொடுங்க, போலீஸ்ட்ட கொடுங்க. அதை விட்டு போட்டு ஏண்ட வீடியோ, ஏண்ட நான் போட்ட லைவுக்கு ரிப்போர்ட் அடிச்சுட்டு ஏண்ட வீடியோக்களை எடுத்து முதுகெலும்பு இல்லாம பின்னுக்கு இருந்து பேசுற நான் எல்லாத்துக்கும் சொல்றேன். கோச்சுகள் ஆனால் இல்லை, நல்லவங்களும் இருப்பீங்க தெரியுமா. நல்லவங்களுக்கு நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். எனக்கு எந்த சரியான பிரச்சனை தான் இஷ்யூ.
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்க.
இப்படி பிரச்சனை வந்து நானும் கொழும்புல தான் இருக்கிறேன், என் வீட்டுல தான் இருக்கிறேன். ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு மனுஷனை வந்து மானபங்கப்படுத்துறது நம்பர் ஒன் முனாஃபிக்கெல்லாம் இருக்கிறீங்க. அது மெயின் விஷயத்துல என்னையோட பயப்படாம நான் சொல்றேன் தானே. முதல்ல வெரி ஈஸி, நீங்க போங்க, அந்த இடத்துக்கு போங்க. ஒரு மதரசா செய்யறேன்னா ரைட், போயிட்டு பாருங்க, உங்களோட இரண்டு கண்களாலும் பாருங்க. ஒரு இன்னொரு விஷயத்த சொல்றீங்களா, ஒருத்தர் சல்லி எடுக்கிறத சொல்றீங்களா, நான் செஞ்சிருக்கிற வேலையை சொல்றீங்களா, எனக்கிட்ட இருக்கிற ப்ராடோ எயிட் சிலிண்டர் வெஹிக்கிளை பற்றி சொல்றீங்களா, என்னத்த சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கல. ஏன்னா நான் ஒரு எயிட் சிலிண்டர் வெஹிக்கிள்ல போயிட்டு என்ன தப்பா பேசினா பரவாயில்ல. மூஞ்சி காட்ட வெக்கம் இல்லாம மானம் சூடு சொரணை இல்லாம என் போட்டோ எடுத்து என்கிட்ட கேள்வி கேட்கறவங்களுக்கு சொல்றேன்னா, என் வீட்டு அட்ரஸ் நம்பர் ஹண்ட்ரட் எப்போன் கோகிலா லேன், எம்எஃப்எம் அஸ்லாம், முகமது ஃபஸ்லி முகமது அஸ்லாம் வேண்டிய வேணும். என் உம்மா வீட்டு அட்ரஸ் நம்பர் அறுபது பீர் சாஹிப் ஸ்ட்ரீட் கொழும்பு பன்னெண்டு. சத்தியமா சொல்றேன், என்ன வந்து பட்டு மோசமான செயல்கள் செய்றீங்க. ஹஸ்புன் அல்லாஹ் வனிமல் வக்கீல், அல்லாவே போதுமானவன். அதுக்கு மேல எனக்கு ஒன்றும் சொல்றதுக்கு வழி இல்லை. என்ன என்ன சரி, உங்களுக்கு சந்தேகமா இருந்தா கண்ட நின்றவனுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தான் நான் சொல்றேன், ஃபுல் டோட்டல். சரி, கோச்சுக்குள்ள வேணாம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டி ஒன்று செய்யுங்க. அதை விட்டு போட்டு என்னைய நீங்க மானபங்கப்படுத்த ஃபேஸ்புக்ல பண்ண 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 எனக்கு பிரச்சனையே இல்லை தெரியுமா? அல்லாஹ் போதுமானவன். நான் செஞ்சிட்டேன். நான் இப்ப இன்றைக்கே மௌத்தா போனாலும் என்னைய பத்தி நீங்க பேசுவீங்க. அல்லாஹ் அப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு தந்துட்டான். அதனால சொல்றேன், இந்த கரப்பத்தான் எலி பூச்சிகள்லாம் தயவு செஞ்சு நான் டென்ஷன் இல்லை, கூலா பேசுறேன். அதை விட்டு போட்டு அந்த இதா இந்த இதுக்கு கணக்கு சொல்லுங்க. அது எல்லாத்துக்கும் ஒடிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் நாங்க ஒடிட் செஞ்சிருக்கிறோம். நாங்க எல்லாம் கிளீனா இருக்கிறோம் தெரியுமா? என்னைய வந்து பார்த்தாலும் நானும் கிளியர். என்கிட்ட வந்து மனது சொல்லுவாங்க, மடியினில் கனம் இல்லை, மனதினில் பயம் இல்லை. ஆன ஒரு ஆள் நான் வந்து srilankaவுக்கு பல நல்ல விடயங்கள் செஞ்சுக்கிறேன். அது முஸ்லீம் சொசைட்டிக்கு, என்னோட சொசைட்டிக்கு நல்ல பேர்களை தான் எடுத்து கொடுத்துக்கிறேன். ஏன்டா இந்த நல்ல பேர்களை வந்து நாசமாக்குறதுக்கு சில முனாஃபிக்கள்லையும் மோசமானவர்கள், அது சொல்லுவாங்க இஸ்ரேல்காரர்கள், இஸ்ரேலை சேர்ந்தவங்க வந்து சிலர் முயற்சி செய்றீங்க. அந்த இஸ்ரேல் மனிதர்கள் யாருண்டா வந்து யார் தெரியுமா? முஸ்லீம்களுக்குள்ளே சிலர், எல்லாருமே இல்லை, எல்லாம் நல்லவங்க இருக்கிறீங்க என்ன இருக்கும், சிலர் வந்து இப்படியான வேலைகள் செய்றீங்க. தயவு செஞ்சு இந்த ஃபேஸ்புக்கில் வந்து முட்டி கொண்டு இருக்கிறத எங்க வீட்டுக்கு வாங்க, போலீஸுக்கு போங்க, இப்படி செய்யுங்க. அதை விட்டு போட்டு என்ன இப்படி செய்யறது நீங்க பெரிய ஒரு தவறு. இந்த தவறையும் மற்றவங்க சிரிச்சு கொண்டு அதுல நீங்க எல்லாரும் குளிர்காதீங்க, அது பெரிய தவறு. ஏதோ ஒன்று சமுதாயத்துக்கு நான் பல நல்ல விடயங்கள் செஞ்சுக்கிறேன். இதை பத்தி என்கிட்ட எனக்காக வேண்டி பேசுறதுக்கு யாரும் இல்லை, ஒத்தசாரி இல்லை. என்ன வந்து எல்லாருக்கும் பயம் தெரியுமா? அப்படி ஒரு நிலைமையில இருக்கிறீங்க. உங்களுக்கு ரைட், உங்களுக்கு இது இதாக்க கூடாது, நான் அதை பார்த்துக்கொள்றேன். நான் வந்து சொல்றேன், நான் தப்பா பேசல, நான் உண்மையை தான் சொல்றேன். நான் யாருக்குமே இல்லை, என்னை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். இது வரைக்கும் முக்கியமா சொல்றேன், எனக்கு சல்லி தந்தவங்க யாருமே என்னை பத்தி தவறா பேசினதும் இல்லை, இன்னும் தந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. என் டோனஸ் மார்க்கில் என்ன நம்பிக்கை. நோம்புல இஃப்தார் செய்யலாம், நான் செஞ்சேன். சர்வமத இஃப்தார் செஞ்சேன், போனஸ் கொடுத்தேன், கணக்கு கணக்கு கொடுத்தேன். அதே போல பல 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 விடயங்கள் செஞ்சேன். நான் செஞ்சிருக்கிறேன். தயவு செஞ்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணாங்க. அல்லாஹ் போதுமானவன். நான் சொல்லிட்டேன் மறுபடி மறுபடியும். இந்த வீடியோக்கு நீங்க ரிப்போர்ட் அடிப்பீங்க, பழைய வீடியோ மிக எல்லாம் வரும். இதுல நீங்க தவற காணாங்க நான் பேசுறதுல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பாஷையை தான் நான் பேசுறேன் தெரியுமா? நீங்கள் வந்து இப்ப இதுலயே மேல கேஸ் கல்ல கல்லன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நிரூபிங்க. நீங்க நிரூபிச்சீங்கன்னு வைங்க, இந்த கழுத்தை கீழே ஒப்பன் கத்தியால வெட்ட. இல்லாட்டி இஸ்லாத்துல உள்ள ஒரு சட்டம் ஒன்று இருக்குது, கையில கத்தியை தாரன், வலது கையை வெட்ட, இடது கையோ வெட்டுறதுக்கு. இதை நான் இந்த அனுமதியை நான் உங்களுக்கு தரேன். அதை விட்டு போட்டு இந்த ஃபேஸ்புக்ல சரித்த காத்தனை அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய மானத்தில் விளையாடுது முஸ்லிம் இஸ்லாம் சட்டப்படி சொல்லுவாங்க, ஒரு கௌபத்துல்லா உடைக்கிறதுக்கு சமம் என்றுவாங்க. இந்த வேலையை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. இதை நீங்க நிப்பாட்டல தான் எனக்கு கடைசி வீடியோவா இருக்கும். அஸ்பூன் அல்லாஹ் வனிமல் வக்கீல், இந்த உலகத்தை விட பாரமான ஒரு சொல் என்று சொல்லி எனக்கு எல்லாரும் தான் சொல்லி தரேன். அதிகமாக சொல்லிக்கோங்க, நானும் அதையே சொல்லிட்டு விட்டு போட்டுறேன். அல்லாஹ் போதுமானவன். எனக்கிட்ட கேள்வி கேட்கறதா இருந்தால் நேரில் வரலாம், இல்லாட்டி எனக்கு வேண்டிய டிசிஷன்ஸ் நீங்க எடுக்கலாம். அதை விட்டு போட்டு ஃபேஸ்புக்கில் என்னை மானபங்கப்படுத்துற அவ்வளோ பேருக்கு சொல்றேன், உண்மைக்குமே சொல்றேன். மறுபடியும் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் அல்லாஹ் பின்னுக்கால நாசத்தை மட்டும் உங்களோட குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே மை மக்களே எங்களோட மண்டபதிலி மரசி மூதேவி மக்காமல் இருக்கிற அந்த நாய்க்கு பிறந்த நாய், அந்த நாய்க்கு நினப்பு அந்நியம் படத்தில் விக்ரம் என்று. அவர் மூணு வேஷம் போட்டு வந்து வருவார். எப்படின்னு சொன்னால் ஐஸ் அடித்தா ஒரு மாதிரி பேசுவார், தெளிவாக இருந்தால் இன்னொரு மாதிரி பேசுவார், அவர் சாமானம் இல்லாமல் சிக்கலைக்க போல இன்னொரு மாதிரி பேசுவார். அவர் மூணு மாதிரி மாறி மாறி பேசுவார். அவருக்கு நினப்பு ரெமோ அந்நியன் அம்பி என்று. அடே எருமமாடு, நாய்க்கு பிறந்த நாயே, அடே நீ எப்படி பேசினாலும் மக்களுக்கு தெரிந்தா நீ கள்ளன் என்று. ஆடா நீ உடுக்கிற உடுப்பு, நீ தின்ற சாப்பாட்டுலேருந்து எல்லாமே ஆட்டையை போட்டது. ஆடா நீ அவ்வளோ கெத்தா பேச போகல, ஹலால சம்பாதிக்க நாங்கள் எவ்வளோ கெத்தா பேசுவோம். ஆடா நீ நினச்சி இந்த உனக்கு வந்து ஆக்கள் வந்து நீ என்னென்னலாம் பேசினாலும் கேட்டு கொண்டிருப்பாங்கன்னு சொல்லி, என்ன ஆக்கள் என்ன மடையர்களா? அடே சோரத்தை தின்றாடா, சோத்தை தின்றவங்க, அது சுற்றி நினைக்காத பீய தின்றோன்னு உடனே பண்டி இல்லை.
நீ தான் பீய தின்றவன். அடே நீடா எந்த அளவுக்கு கேவல கெட்டவன் சொன்னாடா, அமானிதமா தரக்கூடிய ஹக்கை நீ வந்து களவான்றியேடா. ஆடா அந்த மதரசா புள்ளைக்கு கிடைக்கிற ஹக்கில் களவான்றாய், கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு கிடைக்கிற சல்லில களவான்றாய். ஆ உன்னோட பொழப்பே களவான்றே தாண்டா. நீ சின்னத்துலேருந்து கள்ளன். உனக்கு ஏற்கனவே வீடியோ கொடுத்த, நீ ஜில் போல களவாண்டிக்கிறாய், உம்மா செய்கிற சஞ்சாவை களவாண்டிக்கிறாய், உன்னோட வாப்பாடு இஷ்டி எடுத்து பார்த்து அவர் சாரம் எல்லாம் களவாண்டிக்கிறாரு. இதே தாண்டா உன்னோட பொழப்பு. நீ திருந்துறேன்னு சொல்லி மக்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னு சொன்னா நீ வந்து உன்னோட பழவிட்டாய், உன்னோட உடம்பு வந்து பழவிட்டு வேலை வெட்டிக்கு போவாம உனக்கு மாச்சல் பட்டத்துக்கே ஏலா, உனக்கு வந்து மாச்சல் பட்டு உடம்பு அசட்டி கிசட்டி வேலை செய்ய ஏலா. ஏன்னு சொன்னா நீ கள்ளத்தனத்துக்கு பழவிட்டாய். விளங்குதா? ஐ சுற்றி நீ திருந்த மாட்டாய், மக்களும் நம்ப மாட்டாங்க. நீ திருந்துறேன்னு சொன்ன நீ திருந்துறேன்னு சொல்றேடா உலகத்தை திருப்பி போடுற மாதிரி. உனக்கு ஹிதாயத் அல்லாஹ் தரணும். நீ ஒரு சகோதரன் தான், முஸ்லீம் தான். ஆனாலும் உன்னைய மாதிரி கேவல கெட்டவன் யாரும் இல்லை, உன்னைய மாதிரி கள்ளத்தனம் செய்யறதுக்கு யாரும் இல்லை. அடே நீ என்ன மரிசியெல்லாம் போடுவாய்டா, வெளில வந்து ஐஸ் அடிச்சுட்டு இருந்தாய் போல வந்து உலம்பு உலம்பிட்டு உலம்பிட்டு போனாய். இப்போ வந்து நல்லவமா அழுவுறமாய் கதைக்கிறாய். ஒரு விதத்துல கதைடா, எப்பயுமே ஒரு மாதிரி நல்லவனாய்க்கிற நல்லவனாயிரி, கெட்டவனாய்க்கிற கெட்டவனாயிரி. தெரியுமா? மனுஷன் முன்னு நடிக்க வராது. நீ வீடியோ போட்டு நடிக்க போகலடா, சிரிப்பு வருதுடா. அடே என்னென்னலாம் சொல்லுவாய்டா. ஏண்டா வாப்போ நீ சொல்ற நான் கேட்டாடா மனுஷனுக்கு வந்து எங்க போயிட்டு சொல்ல உன்னோட கதை எல்லாம். மக்களே இவர் நல்லவர், எல்லாம் நம்புங்க. பாவம் எங்க மண்டை பஜிலி மரசி மூதே பாவம், நம்புங்க. இன்னும் வேணுமே நம்பி போயிட்டு கொடுங்க. ஆஸ்திரேலியால தந்த நானோட தள்ளி இன்னும் நாளைக்கு எங்கே நாளைக்கு நாளைக்கு ஆட்டையை போட போறான். அதே மாதிரி நீங்களும் ஏமாந்து கொடுங்க இவனுக்கு. ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, என்ன கதை எல்லாம் சூம் ஆயிக்கிறீங்களா? எங்கட மண்டை பஜில குழம்பு பெய்து மென்டல் ஆவி என்ன செய்யற ஏது செய்யற தேவையில்லாம சம்சமையும் நஸ்ரீன் ஆனா விழிச்சு ஈசுறான் யூகேன்றான் சுவிஸ்ன்றான். என்னடா மை மக்கள் டீம்ல ஒத்தனைக்கு உனக்கு கிடைக்கலையா? சும்மா பேரை மட்டும் சொல்லி வேலை இல்லாத ஊர் பேரை சம்மதம் இல்லாம வேண்டு சொல்லிட்டு போயிட்டேடா. ஜி ஃபோர் செக்யூரிட்டின்டா யாடா அப்படி ஒத்தனை நான் டீம்ல இல்லடா. முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறோம், ஒவ்வொரு நாட்டுல இருக்கிறோம். எப்படா அந்த அப்ப காலைல போட்ட வீடியோல அவுளியா குஞ்சு மலக்குமார் குஞ்சு எல்லாம் குஞ்சு மீக்கிறேன்டாங்கடா. உன்ட பின்னு கேட்கிறீங்களேடா, போன் முழுக்க ஈக்கிறேன்னு சொன்னியேடா. இப்ப எங்கடா என்ன பின்னுக்கு ஒத்தரும் இல்ல அப்படி இப்படின்னு வந்து மூஞ்ச வந்து இந்த பீச்சிங் பவுடர்ல நல்லா இந்த ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பீச்சிங் பவுடர் தான் நீ போடுற நீ. ஆ அதை போட்டு நல்லா மூஞ்ச நல்லா கழுவிட்டு வந்து அப்ப சூஸ்தி அடிச்ச மூதி பாக்க இப்ப வெளிச்சமாகி நீ காலைல லைவ் போட்ட வீடியோ சூஸ்தி நல்லா சூஸ்தி மச்சான், நல்லா ஐஸ் டைம் சூஸ்தியம் அடிச்சுட்டு இந்த வெறியில வந்து போடுறாய். அதுக்கு போற ஒரு ஒரு கழிச்சு அழிக்கிறாய். கேட்டா சொல்ற ரிப்போர்ட் பண்ற. யார்ட்ட உடனே உன்னைய ரிப்போர்ட் பண்ண, உன்னைய ரிப்போர்ட் பண்ணி என்னடா செய்ய? உனக்கு வந்த பேட் கமெண்ட்டுக்கு தான் நீ டிலீட் பண்ண. ஆ நீ இந்த இந்த சக்கிலி வேலையை செஞ்சுட்டு நீயே வந்து நீ சம்மதம் இல்லாம வந்து சிம்பத்தி தேடுவாய். அழுந்து லை பொண்ணே அடே ஆம்பளை மாதிரி இருடா. ஆ அடுத்தவன காட்டி காட்டி சம்பாதிக்க தெரியுதா? ஆம்பளை மாதிரி நிமிந்து நீ பேச. உனக்கு இடுப்புல சீவன் இல்ல, வேற உனக்கு சீவன் இல்ல, உன பொண்டாடி கூட ஓக்க சீவன் இல்ல உனக்கு தெரியுமா? அவ ஓக்க தாரா இல்ல, அவ இன்னும் பிட்ட போறாய் தெரியுமா? அஸ்மினா ஐத்தான் நீ கூட்டி கொடுக்குற அவன் காரை எடுத்து ஓட்டி ஓட்டி கொண்டு போறாய். ஒருத்தனை கூட்டி கொடுத்து கொண்டிருக்கிறாய். பேரை சொல்ல அவன்டா, அவன போட்டோ போட வேணாங்க. அடே நீ செய்யற கூத்து எல்லாம் எங்களுக்கு தெரியும். விளைஞ்சா மண்டபாஜிலி உன உன பிறந்த புள்ளைகள் தான்டா பாவம், அது அப்பாவி புள்ளைகள்டா. ஹராம் எது ஹலால் எதுன்னு தெரியாம அதுகளுக்கு பேத்து தின்ன குடுக்கிறீடா பாவன்டா. ஐத்தான மனவேதனை. அவன் நான் திருத்த தான் பாக்குறேன், நீ திருந்துற வாக்கு இல்ல. நீ திருந்த காட்டி நான் வீடியோ போடுவேன்டா, உன்னை வச்சு செய்வேன்டா, உலகத்துக்கு காட்டுவான் நீ சக்கிலியன் தான், நீ இப்படித்தான் சம்பாதிக்கிறாய் அப்படின்ட்டு. விளைஞ்சா நீ திருந்த காட்டியும் போவ போடுவான் தாங்க. உன்னையால என்னடா செய்யலும்? பெருசா பேசுறான் ஹராங்குட்டி.
அடே மரசி மூதேவி, ஒத்தனை மதிக்க பல, ஒத்தனை பேச பல. ஒரு நேரத்துக்கு அந்நியனா மாறுறாய், ஒரு ஒரு நேரத்துக்கு ரெமோவா மாறுறாய், ஒரு நேரத்துக்கு அம்பியா மாறுற. என்னடா நீ நடிக்கிற? கரி நடிகண்டா உலகத்துல. கமல்ஹாசன் அப்பாயின்மெண்ட் எடுத்து பிக் பாஸ் அடிக்க. அடே மரசி மூதேவி, கபர நாயே, ஹராத்ல பிறந்த ஹராத்த வாழ்ற கேஎஃப்சி இஸ்ரேலாம். என்னடா ஒரு நேரத்துக்கு பதுவா செய்யற, ஒரு நேரத்துக்கு துவா செய்யறாய். அடே உனக்கு நீ முஃப்தியாடா, முஃப்திடா, முஃப்தி முனாஃபிக். என்ன பேசுறேன்னு உனக்கே தெரியாம நீ பேசுறாய். ஆ அதுக்கு பிறகு வந்து உன்னை சூஸ்தியெல்லாம் தெரிஞ்சு சரி திருப்பி வந்து திருந்தி திருப்பி இன்னொரு வீடியோ போடுறாய், சிம்பதி தேடுறாய். இப்ப பழசெல்லாம் போட்டு மக்கள்கிட்ட அடே உனக்கு வந்து இப்ப வந்து நல்லா அடிப்பாட்டி, நீ நடிக்கிற, நல்லா நடிக்கிறாய், சல்லி வருது இல்லை எப்ப நடிக்கிறாய் நீ? நீ இந்த பொய்க்கு போஸ்ட் போடுறாய். எனக்கு அவர் ஒரு லட்சம் ரூபா அனுப்பினாரு பிரியாணி கொடுக்க, அந்த ஆஸ்திரேலியா அனுப்பினா கொஞ்சம் எனக்கு நம்பர் தாடா. அவனுக்கு அவனுக்கு நான் கேட்டு இருக்கிறேன். நீ என்ன போஸ்ட் போட சொன்னீங்களா ஒரு லட்சம் ரூபா சல்லியா கொடுத்துட்டு, அவன் கொடுத்த சல்லி ஹராம் தான், அதை நினைவு வச்சுக்கோ. அப்படி போஸ்ட் போட சொல்றானே அது ஹராம் தான், அவனுக்கு நன்மை பேசி சேராது. அமானிதம்னு சொல்லி தாரானே அது அவனுக்கு ஹராம் தான், நன்மை பேசி சேராது. விளைஞ்சா நீ எந்த முத்தவா முஃப்திர பேர் வேணாலும் கேளு. சிம்பதி தேட வந்து இந்த லைவ் வீடியோ போட்டு நடிக்காயிட்டா. மரசி மூதேவி மண்டபஜிலி ஜங்கி மோதண்ட மூத்த மகன் ஐஸ் அஸ்லாம் ஐஸ் லப்பா ஐஸ் அஸ்லாம். உன்ட குடும்பமே சக்கிலி குடும்பம். விளைஞ்சா நீ வந்து சிம்பதி தேட வீடியோ போட வராத, சரியா? நீ என்னத்தை செஞ்சாலும் நாங்க போடுவோம். உன்னைய கூடிய சீக்கிரம் உள்ளுக்கு வைக்கிறே வைக்கிறே தான். நீ சொன்னியே நீ ஒஃபிஷியல் ஒஃபிஷியலா ஒஃபிஷியல் என்ன டாக்குமெண்ட்ரி? அடே இது அடே டாக்குமெண்டா, அதை ஒன்னாவது படிச்சிடுவாடா டாக்குமெண்ட்ரின்றாய். அதை கூட சொன்ன சொல்ல வக்கில்லாத நாய்டா நீ. பேச வார மண்ட பஜிலி மரசி மூதே. மை மக்களே, இவன் இவன் சிம்பதி தேட வந்து வாரான், யாரும் நம்ப வானாம். நடிக்கிறான், கெரி விதிக்கு நடிப்பான், சல்லிக்கா வந்து பீத்தின்ற ஜாதி இவன். யாரும் நம்ப மட்டும் சல்லி போட வேணாம், அல்லா காண்டி கேட்கிறேன். இவனை மாதிரி நிறைய கூட்டம் மீக்கி கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வருவோம் நாங்க. விளைஞ்சா இவனை மாதிரி நிறைய பேர் யூடியூபர், இந்த சோசியல் மீடியா சேரிட்டின்ற பேர்ல மெடிக்கல் மாஃபியான்னு நிறைய கூத்துகள் நடக்குது. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் இதை நான் வெளிச்சத்துக்கு போட்டு காட்டுவோம். அது ஜமியத்துல் உலமால இருந்தாலும் சரி, எந்த முஃப்தியா இருந்தாலும் சரி, நான் காட்டுறே காட்டுறே தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மை மக்களே, இந்த ஃபோட்டோ நல்லா பாருங்க. மை மக்களே, இந்த ஃபோட்டோ நல்லா பாருங்க. இவன் எப்பவுமே மாட்டிப்படுறை வந்து இவன் போடுற லைவால தான், இவன்ட வாயால தான். பீச்சங்காயால் தண்ணி குடிச்சு கொண்டிருக்கிறான். அம்ஜத் மௌலவி பீச்சங்காயிலையா தண்ணி குடிக்க சொன்னார்? அவர் உலமாவாடா? உங்களோட இந்த எப்படா அந்த மதரசா மாணவர்கள் வந்து உருப்பட போகிறாங்க? இஸ்லாத்தில் எப்படியா சொல்லி பீச்சங்காயால் தண்ணி குடிங்க? இந்த ஃபோட்டோவை நல்லா பாருங்க மை மக்களே. அந்த நீல கலர் ஊத்த டிஷர்ட்டை போட்டு வந்து, இத்து போன டிஷர்ட்டை போட்டு வந்து நாக்கையெல்லாம் காட்டுறான் லைவ் வீடியோ வந்து. இப்போ மற்ற வீடியோவில் போதை இறங்கின பிறகு எவ்வளோ அப்பாவிய பேசுகிறான். அப்போ சொன்னார் எப்படி அந்த லைவ்ல, உங்களுக்கு நாங்கள் பிரியாணி கொடுப்போம், நாங்கள் கேஎஃப்சி திம்போம், போதா வரைக்கும் எங்கெல்லாம் யூதனா, நாங்கள் இஸ்ரேல்காரனா, நீ தாண்டா இஸ்ரேல்காரன் சாப்பாடை தின்ன போற கேஎஃப்சி கேஎஃப்சின்ட்டு. உனக்கு கேஎஃப்சி விட்டா வேறு ஒன்றும் தெரியாதா? சக்கிலிய நாயே, எவனோ போட்ட பிச்சையில் பொண்டாட்டி பிள்ளையோட போயிட்டு கேஎஃப்சியில் தின்றேன்னு சொல்லு. இதில் வேறு உனக்கு கெத்து. இதை விட நீ செத்து போகிறது நல்ல.
லைவை போட்டு என்ன சொல்கிறான்? ஒரு லட்சம் மொத்தம் ஆஸ்திரேலியாலேருந்து அனுப்பினானாம், அதில் இருநூற்றி ஐம்பது பார்சல் பிரியாணி அடிக்க போகிறாங்களாம், அதில் இருநூறு பார்சல் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கொடுக்க போகிறானாம். அட எரும மாட்டு மூதேவி, கேன்சர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவன் வந்து பிரியாணி திங்க வக்கீலாமே அங்கே படுத்து கொண்டிருக்கிறான். உனக்கு தான் மூளை இல்லை, உனக்கு சல்லிக்கு சல்லி அனுப்பினான் தானே ஆஸ்திரேலியாவிலேருந்து, அந்த மூதேவி கூட மூளை இல்லையா? இருநூறு பார்சல் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு போதுண்டா நடித்தது. மண்டபஜிலி, உன்னோட ட்ராமா எல்லாம் எங்கள்கிட்ட சரி வராது. நீயே திருந்தங்காட்டிலும் நாங்கள் உன்னைய விட போகிறது இல்லை. இன்னொரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோ, உனக்கு யாருடா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம்னு சல்லி அனுப்புகிறா? ஏண்டா srilankaவில் இங்கே நிறைய மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, அங்கே சொந்தக்காரங்க கோடிக்கணக்கு சம்பாதிச்சு கொண்டிருக்கிறாங்க. இங்கே ஒரு ஐம்பதாயிரம் கேட்டு மெசேஜ் ஒன்று அனுப்பினாலே அனுப்புறதுக்கு நாதி இல்லை. உனக்கே உண்டா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அனுப்புகிறா? இது நம்பக்கூடியதுமா இல்லையே. இதெல்லாம் நான் சொல்லவா? எல்லாம் ஓண்ட சல்லித்தான், பிளாக் மணி.
கருப்பு பணம்னா என்னங்க? கருப்பா இருக்குங்களா?
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறேன்னு சொல்லுவாங்க தானே, அது மாதிரி தான் நீ செஞ்சு கொண்டிருக்கிற. அனுப்பினா சோறு கொடுப்பான். என்ன சொன்னாய்? லைவ் வீடியோ போட்டு கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு இருநூறு பிரியாணி கொடுக்க போறியா? ஓன பிரியாணியை கொடுத்தேன்டா அல்லா காப்பாற்றிக்கொள்ள ஈக்கிற நோய் தான் கூடியாகும்டா. கெமிக்கலை மிக்ஸ் பண்ணி தான் நீ பிரியாணியே செய்ய போகிறாய்.
டாக்டர்.
ஓஹோ, ஃபேமிலிக்கெல்லாம் சொல்லியாச்சா?
எல்லா சொந்தக்காரங்களும் இங்க தான் இருக்காங்க டாக்டர்.
ஓ, எல்லாரும் ஒரே ஃபேமிலியா? வெரி.
ஏன் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க மட்டுமா பிரியாணி திம்பாங்க? வேறு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க தின்ன மாட்டாங்களா? கேன்சர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு போயிட்டு அந்த கவுப்பி கடலை அது மாதிரி ஐட்டங்களை கொடு, பிரியாணி கொடுக்க போகிறாராம். ஆனால் உனக்கு கமையில இருக்கிற வேணுமே உனக்கிட்ட ஒரு பார்சலும் எடுக்க மாட்டேன். ஏன்டா கொடுத்தா இந்த நாய்களுக்கு எவ்வளோ தின்ன கொடுத்திக்கிறேன்டா மச்சான், ஒரு லட்சம் அனுப்பி அவளை சீரழிப்பாய். எப்படியா இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் தான், மார்க் my word, உனக்கு வெளிநாட்டிலேருந்து வார சல்லி எல்லாம் அப்படி ஸ்டாப் ஆகிடும். அதுக்கு பிறகு பழையபடி நீ பிச்சை எடுக்க போக வேண்டியதான். எனிவே எங்கள்கிட்ட இருந்து உனக்கு தப்பவே இல்லை. ஆன வரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.